ரவை வச்சு கேசரி பண்ணி சாப்பிட்ருப்பீங்க, அவல் வச்சு கேசரி பண்ணி சாப்பிட்ருக்கீங்களா? ஒரு கப் அவல் இருந்தால் போதுங்க. இந்த டேஸ்ட்டான கேசரி வந்து டக்குன்னு பண்ணிடலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் வந்து மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் அவல் எடுத்திருக்கேன். இந்த அவல் வந்து நல்லா கிறிஸ்பியாக வரது வர வறுக்கணும். அப்போ தான் நம்ம மிக்சியில் அரைக்கும் போது ஈஸியாக அரைப்பட்டு வரும். இப்போ அவல் வந்து ரெடி ஆகிட்டு இதை ஒரு தட்டில் வச்சு ஆற வச்சுக்கிடுங்க. ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் மெஷரிங் கப்புக்கு முக்கால் கப் வந்து வெள்ளை பொடி எடுத்திருக்கேன். அது கூட அரை கப் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். உங்கள்கிட்ட வெள்ளை பொடி இல்லைன்னா நீங்கள் வந்து வெல்லத்தை அடுப்பில் வச்சு தண்ணி ஊற்றி பாகாக எடுத்துகிட்டு அதை வந்து வடித்து எடுத்துக்கிடுங்க. இதுக்கு கம்பி பாகு பதம் எதுவுமே வேண்டாம், வெல்லம் கரைஞ்சால் போதும். அவல் வந்து ஆறிட்டு அதை மிக்சியில் இப்படி நர நரன்னு அரைச்சி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றுறேன். நெய் நல்லா சூடானோடனே கொஞ்சம் கேஷ்யூ போடுறேன். உங்களுக்கு எவ்வளோ கேஷ்யூ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. இது வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரது வர வறுத்து விட்டுக்கோங்க. அதை வந்து தனியாக எடுத்து வச்சிடணும். இப்போ அதே பேனில் வந்து மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் பால் ஊற்றுறேன். அரை கப் தண்ணி சேர்க்குறேன். இப்போ இந்த பால் வந்து நல்லா கொதித்து வரணும். நல்லா சூடாகி வரும்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க அவலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறணும். ஃபுல்லாக போட்டிங்கன்னா டக்குன்னு கட்டி ஆயிரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த அவல் வந்து பால்லே நல்லா வெந்து வரணும். ஒரு கப் அவலுக்கு வந்து ரெண்டு கப் தண்ணி வேணும். நம்ம வந்து ஒரு கப் பாலும் அரை கப் தண்ணியும் சேர்த்துருக்கோம். அரை கப் வந்து வெல்லத்தை கரைக்கிறதுக்காக யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால் மொத்தம் ரெண்டு கப் சேர்த்துருக்கோம். இப்போ இந்த அவல் வந்து நல்லா வெந்து வந்தோடனே அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்க்கணும். ஏலக்காய் பொடி போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இது கூட நம்ம வெல்லத்தை கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணியும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது கட்டி கட்டியாக இருந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா கட்டியெல்லாம் நல்லா கரைஞ்சி ஸ்மூத்தாக வந்துடும். கை விடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்க்குறேன். கேசரி வந்து பாத்திரத்தில் ஒட்டாமல் வரும்போது நல்லா ரெடி ஆயிட்டுன்னு அர்த்தம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கேசரி வந்து பாத்திரத்தில் ஒட்டாமல் வர ஆரம்பிச்சிட்டு இப்போ வந்து நம்ம வெளியே எடுத்துடலாம். நம்ம சர்வ் பண்ணிடலாம். இது கூட நம்ம பொரித்து வச்சுருக்க கேஷ்யூவையும் போட்டு சர்வ் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ட்ரை கிரேப்ஸ் வேணுனாலும் அதையும் வறுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ கேசரி சூப்பராக ரெடி ஆகிட்டு நம்ம சர்வ் பண்ணிடலாம். இது வந்து வாயில் வச்சோன்னா கரையிறது மாதிரி இருக்கும். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் ஒரு ஸ்பூன் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ்.